வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைங்கிறது சூரிய பகவானுக்குரிய கிழமை. சூரிய பகவானோட அம்சத்துல நம்மள சில பேர் பிறந்திருக்கோம். யார் அவங்க? உங்க நட்சத்திரம் கிருத்திகை அல்லது உத்திரம் அல்லது உத்திராடமா, உங்க ராசி சிம்மமா, அல்லது பிறந்த கிழமை ஞாயிற்றுக்கிழமையா, அல்லது பிறந்த தேதி ஒன்று அல்லது பத்து அல்லது பத்தொன்பது அல்லது இருபத்தி எட்டா? கிழக்கு பார்த்த வாசலோட வீட்டில் குடியிருக்கிறீங்களா? சொந்த வீடோ வாங்க வாடகை வீடோ வாங்கின வீடோ, நீங்கள் எல்லாருமே இன்னைக்கு காலையில் சூரிய பகவானை பார்த்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. செஞ்சு பாருங்க, அனுபவத்தில் பலனை பார்ப்பீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. வாஸ்து சாஸ்திரம் வாடகை வீட்டுக்கும் பொருந்தும், மறந்துடாதீங்க. கிழக்கு பார்த்த வாசல் சூரிய பகவானுக்குரியது. ஆகவே இப்போ நாங்கள் சொன்னதில் எந்த தலைப்பிலையாவது நீங்கள் உள்ளே வர்றீங்களா, நீங்கள் கோயிலில் போய் நெய் தீபம் போட்டு பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும், அனுபவத்தில் பலனை பார்ப்பீங்க. எப்படி இருக்க போகிறது இந்த ஞாயிற்றுக்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலில் இருந்தாலும் கலக்குறீங்க. உங்களோட பலம் என்னங்க? விடாமுயற்சி, தைரியம், பிடிவாதம், போர் குணம். ஏன்? உங்க ராசிநாதன் செவ்வாய். செவ்வாய்ங்கிறது என்ன? எதையுமே சண்டை போட்டு தான் வாங்கிக்கணுங்கிற ஒரு முடிவு இருக்கு. இந்த மேஷ ராசிக்காரர்களை பாருங்க, எது எடுத்தாலும் சண்டைக்கு அவ்வளோ சீக்கிரம் போயிடுவாங்க. அதுக்காக இன்னைக்கு நீங்கள் சண்டைக்கு போக வேண்டாம். இன்னைக்கு நீங்கள் ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், பெண்களுக்கு இன்னும் முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் ஒன்று மூன்று. அனுகூலமான திசை தெற்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் நல்ல நாள். உங்களோட பலம் என்ன? தைரியம், தாராள மனப்பான்மை. எதிரிகளுக்கு கூட உதவி செய்வீங்க. ஏன்னா உங்களை அவங்க ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற தைரியம் உங்களுக்கு இருக்கும். எனவே அதுவெல்லாம் ஜெயிக்கும். பெண்களுக்கு என்ன முன்னேற்றம் கிடைக்கும், வீண் செலவுகள் இருக்காது, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் இரண்டு நான்கு. அனுகூலமான திசை தெற்கு வடக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களை, ஏமாற்றம், எதிர்பார்த்த முன்னேற்றம் இல்லை, மனதிலே அதனாலே வருத்தம் வரும். எப்படி குறைப்பது, தப்பிப்பது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கு ஏற்றுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய் சேர்த்துங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ முருகப்பெருமானை நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் பழனியே போற்றி, ஓம் பரத்வாஜரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம்.
அனுகூலமான எண் ஒன்று, அனுகூலமான திசை மேற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை. கடகராசிக்கார நேயர்களை, தேவையற்ற அலைச்சல், தேவையற்ற பிரயாணம், தேவையற்ற குழப்பம் இதெல்லாம் இருக்கு. அப்ப எப்படி தப்பிக்கிறது? எதை இன்னைக்கு செய்யலாம், நாளை செய்யலாம், எதை தள்ளி போடலாங்கிற தெளிவு வர்றதுக்கு கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய் சேர்த்துங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க அல்லது எழுதுங்க. அப்போ அன்னை பராசக்தியை நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் நவதுர்கையே போற்றி, நவதுர்கையே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் மூன்று, அனுகூலமான திசை வடக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை. சிம்ம ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழிலில் இருந்தாலும் உங்களோட பலம் என்ன? விடாமுயற்சி, தைரியம், அளவிற்கு மீறிய தைரியம், பிடிவாதம். ஒத்துக்கவே மாட்டீங்க தோல் தோல்வியை. தோல்வியும் ஒத்துக்க மாட்டீங்க, தோல்வி அடைஞ்சாலும் தோல்வின்னு ஒத்துக்க மாட்டீங்க. ஆனால் இன்னைக்கு அப்படிப்பட்ட பிரச்சனை இல்லை. வெற்றி, பெண்களுக்கு என்ன முன்னேற்றம், சந்தோஷம் அதிகமாகும், கலக்கலான நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் நான்கு ஏழு, அனுகூலமான திசை கிழக்கு மேற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களை, தேவையற்ற பண செலவு, தேவையற்ற நேர செலவு ஏற்படும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கு ஏற்றுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்துங்க. பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கையிலையும் பையிலையும் பணம் அளவாக இருக்கட்டும். கடன் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். அந்த விஷயத்தில் ரொம்ப ஜாகிரதையா இருங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமியை நினச்சிக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் பத்மாவதியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் ஆறு, அனுகூலமான திசை வடக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை. துலா ராசிக்கார நேயர்களை, உடம்புல அசதி, சோர்வு, ஒரு வெறுப்பு, ஒரு விதமான நமைச்சல், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அலட்சியம், இதெல்லாம் இருக்கு. எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கணும். என்ன மந்திரம் சொல்றது? ஓம் ஓம் திரிசூலமே போற்றி, திரிசூலமே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அனுகூலமான எண் ஆறு, அனுகூலமான திசை தெற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை.
விருச்சிக ராசிக்கார நேயர்களை, என்னங்க எங்க கண்ணே பட்டுருங்க. சுறுசுறுப்பு, வேகம், தைரியம், விடாமுயற்சி, பா பிரமாதமான நாள். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் நல்ல நாள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அனுகூலமான எண் நான்கு ஏழு. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களை, என்னங்க பின்றீங்க, பிரமாதங்க, கலக்கலான நாளுங்க. உங்களோட பலம் என்னங்க? தாராள மனப்பான்மை. இன்னொன்று புத்தி கூர்மை. எதிரிகளை கூட தொலைது போ அப்படின்னு விட்டுருவீங்க. அவங்க மனம் திருந்தி உங்ககிட்ட வந்து சரண்டர் ஆயிடுவாங்க. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் நல்ல நாள், சந்தோஷம். அனுகூலமான எண் உங்களுக்கு நான்கு ஐந்து. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களை, கலக்கலான மகத்தான நாள். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் பிரமாதம், சந்தோஷம், ரொம்ப ரொம்ப நல்ல நாள். கலக்கிறீங்க. உங்களுடைய பலம் விடாமுயற்சி, பிடிவாதம், அது ஜெயிக்கும். நிதானம், அதுவும் ஜெயிக்கும். நல்ல குணங்களுமே நல்ல நாளாக இருந்தால் தான் ஜெயிக்கும், இல்லைன்னா ஜெயிக்காது. அது அனுபவத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்லதாங்க செஞ்சேன், அவர் ஏங்க திட்டுறாரு அப்படிம்பீங்க. ஏன்? கிரக நிலைகள் நல்லா இல்லை. ஆனால் இன்னைக்கு நல்லா இருக்கு, வெற்றி. அனுகூலமான எண் ஏழு ஒன்பது. அனுகூலமான திசை மேற்கு தெற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களை, சும்மா பிரமாதங்க, குதூகலமான நாள். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் சந்தோஷம், வெற்றி அடைவீர்கள். பிரமாதமான முன்னேற்றம். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. உங்களுடைய பலம் என்ன? தைரியம். அதே சமயத்துல வேகம், விவேகம், விவேகமான வேகம், வேகமான விவேகம், இது ரெண்டும் தான் நீங்க. வித்தியாசமான கலவை, பிரமாதமான வெற்றி இன்றைக்கு உங்களுக்கு. என்ன வயது இருந்தாலும் சரி, என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய புத்தி கூர்மை ஜெயிக்கும். அனுகூலமான எண் ஏழு ஒன்பது. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மீன ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம். சந்திரன் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். மூணு நட்சத்திரத்துக்கும் இன்னைக்கு சந்திராஷ்டமம். அசைவ உணவு கூடாது. கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்தணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் நூத்தி ஏழு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சிவபெருமான நினைக்கணும். என்ன சொல்றது? ஓம் ஓம் காயத்ரி தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண், திசை, நிறமெல்லாம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு சந்திராஷ்டமம் காலண்டரில் போட்டிருக்கு சார், அந்த நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு, அடுத்த நட்சத்திரத்துக்கு நாளைக்கு, அதெல்லாம் எங்களை பொறுத்தவரை தவறு. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் மாசத்துக்கு மூணு நாளைக்கு ஒவ்வொரு ராசிக்கும் சந்திராஷ்டமம் வரும். இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு. காலை ஆறு மணி முதல் ஏழரை வரை. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.